சேவையில் நிம்மதி, நெஞ்சுக்கு நிம்மதி என்ற அத்தியாயத்தின் மூன்றாம் பாகம். கவியரசர் கண்ணதாசன் எழுதிய Arthamulla indumadham. வாங்க பதிவிற்குள் போகலாம். பிறருக்கு சேவை செய்வதே பிறவி எடுத்ததன் பயன் என்பார்கள். நாட்டுக்காகவே தங்களை நேர்ந்து கொண்டுவிட்ட ஞானிகளும் தலைவர்களும் இந்த பாரத கண்டத்தில் ஏராளமாக வாழ்ந்திருக்கிறார்கள். சுயநலமும் இங்கேதான் அதிகம், பொதுநலமும் இங்கேதான் அதிகம். ஆதி சங்கரர், ராமானுஜர், மகாவீரர், புத்தர் ஆகிய சமய ஞானிகள், காந்திஜி போன்ற தேச தலைவர்கள் இவர்களெல்லாம் சேவைக்கென்றே தங்களை அர்ப்பணித்துக் கொண்டார்கள். அந்த வரிசையில் நம் கண் முன்னால் வாழ்ந்து கொண்டிருக்கும் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் ஸ்ரீ காஞ்சி பெரியவர்கள். பிஞ்சு பருவத்திலேயே தன்னை ஒழுக்கச் சேவைக்கு ஒப்படைத்துக் கொண்டவர். கொடிய நாத்திகன் கூட நாக்கிலே பல்லை போட்டு அவர்கள் மீது ஒரு குற்றத்தை சுமத்த முடியாது. ஒரே நாளில் கோடி ரூபாய் வேண்டுமென்றாலும் செக்கிலே கையெழுத்து போட்டு கொடுத்து அதை அவரையே நிரப்பிக்கொள்ளச் சொல்லக்கூடியவர்கள் இந்த நாட்டில் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். ஆனால் மறந்தும் கூட அவர் செல்வத்தை நினைத்து அறியாதவர். எந்த காரியத்துக்கும் பிறரை அண்டி அறியாதவர். தன்னுடைய உயர்ந்த ஸ்தானத்தை ஒருவகை கரையும் இல்லாமல் காப்பாற்றியவர். இந்த சமயத்துக்கும் மனித குலத்துக்கும் அவர் ஆற்றியுள்ள சேவைகள் கணக்கிலடங்காதவை. அண்மையில் தேனம்பாக்கம் குடிசையில் 9:30 மணிக்கு நான் அவரை சந்தித்தேன். இந்த நாட்டின் பிரதமராக இருந்த திருமதி இந்திரா காந்திக்கு கிடைக்காத ஓர் அரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இந்திரா காந்தி ஒரு மணி நேரம் காத்து கொண்டிருந்தும் கூட அவரோடு ஒரு வார்த்தை பேச முடியவில்லை. ஆனால் நான் வந்திருப்பதாக ஜன்னல் வழியாக செய்தி சொல்லப்பட்டதும் தூங்கிக் கொண்டிருந்த பெரியவர்கள் அரிக்கேன் விளக்கை ஏற்றிக் கொண்டு எழுந்து வந்துவிட்டார்கள். என்னை அழைத்துச் சென்றவர்கள் காஞ்சிபுரம் சங்கரபக்த ஜனசபாவைச் சேர்ந்த திரு வைத்தியும் வைத்தாவும் ஆவார்கள். ஸ்ரீ பெரியவர்கள் தான் தங்கியிருக்கும் குடிலின் நிலைப்படியிலேயே ஒரு பாயை போட்டுக்கொண்டு உட்கார்ந்து விட்டார்கள். என்னோடு 45 நிமிஷம் பேசிக்கொண்டிருந்தார்கள். குலசேகர ஆழ்வாரை பற்றியும் கொங்கு நாட்டை பற்றியும் மலையாள மொழியை பற்றியும் விவாதித்தார்கள். எனக்கு ஆரோக்கியம் வேண்டும் என்று யாசித்தேன். நல்ல சேவை செய்யிறே, நல்லா இருப்பே என்று ஆசீர்வதித்தார்கள். வர்றவா எல்லாம் உன்னை பத்தித்தான் சொல்றா என்றார்கள். அந்த முக்கால் மணி நேரத்தில் ஆண்டவனுடனேயே பேசிக் கொண்டிருப்பதாக எனக்கு தோன்றியது. சேவை சேவை சேவையை தவிர தனது தேவை என்றே ஒன்றை அறியாத ஒரு மகாத்மாவின் முன்னால் நான் கைகட்டி மெய்மறந்து நின்றேன். இரவு வெகுநேரமாகியும் கூட எனக்காக அவர்கள் எழுந்து வந்ததும் என்னிடம் மனம் விட்டு பேசியதுமே எனக்கு கிடைத்த புது ஆரோக்கியமாக தோன்றியது.
அவர்களுடைய நிம்மதி நமக்கெல்லாம் இருந்தால் போதாதா? நீண்ட கால தன்னல துறப்பும் சேவையுமே அவருக்கு நிம்மதியை தந்து சமயத்து மக்களுக்கும் நிம்மதியை தந்திருக்கின்றன. அவரை போல நாம் ஆக முடியாது. விஞ்ஞானத்தின் நாகரிக வசதிகள் எதையும் பயன்படுத்திக் கொள்ளாமல் மண்ணெண்ணெய் விளக்கும் தன் கை விசிறியுமாய் அவர் வாழ்கிறார். சீடர்களை கூப்பிட்டு கை கால் பிடிக்கச் சொல்லும் பழக்கம் கூட அவருக்கு கிடையாது. காம, குரோத, லோப, மதமாச்சரியங்கள் அனைத்தையும் துறந்தவர். சில பிராமண நண்பர்கள் அரசியலில் தேர்தலுக்கு நிற்பார்கள். ஸ்ரீ பெரியவர்களிடம் உள்ள ஈடுபாட்டின் காரணமாக அவரிடம் சென்று ஒரு ஸ்ரீ முகம் கேட்பார்கள். யாரையும் அவர் ஆதரிக்க மறுத்து விடுவார். அரசியல் சிக்கலில் மாட்டிக் கொள்ளாத ஒரே பீடம் காஞ்சி காமகோடி பீடம்தான். அவர் லௌகீகத்தில் ஈடுபட்டவர் அல்ல என்றாலும் லௌகீகவாதிகள் எப்படி வாழ்வது என்பதை அவரிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். விலங்கு இருந்தால்தானே கால் வலிக்கும், பணம் இருந்தால்தானே தூக்கம் கெடும். அவரிடம் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது பொது சேவை. முடிந்தால் 10 பேருக்கு உதவு, இல்லையென்றால் தெருவிலே போகும்போது கண்ணாடி துண்டு கிடந்தால் அதை எடுத்து குப்பை தொட்டியில் போட்டு விட்டு போ. சாலையில் காரில் அடிபட்டு ஒரு நாய் கிடந்தால் அதை எடுத்து அடக்கம் செய். அனாதை பிணத்துக்கு தோள் கொடுத்து சுடுகாட்டுக்கு தூக்கி கொண்டு போ. ஆபத்தில் சிக்கிக் கொண்ட யோக்கியனுக்கு கை கொடு. சேவை செய்யும் போது பலனை எதிர்பார்க்காதே. உயர்ந்த இடம் கிடைக்கும் என்ற நோக்கத்தோடு சேவை செய்யாதே. தண்ணீரில் வாழுகின்ற மீன் அதைவிட உயர்ந்த பாலிலே வாழும்படி கெஞ்சினாலும் வாழாது, வாழ முடியாது. நம்முடைய உள்ளங்கையிலே எவ்வளவு சாதம் அடங்குமோ அதன் பேர்தான் கவளம். இது நமது கடமை என்று ஒரு சேவையைச் செய். ஊருக்குச் செய்ய முடியாவிட்டாலும் உன் குடும்பத்துக்குச் செய். அதன் பெயரும் சுய தர்மம்தான். பொதுச் சேவை என்ற பெயரில் அரசியலில் ஈடுபடுவதனால் நாட்டுக்கு அதனால் பயன் இருந்தாலொழிய எந்த தலைவனையும் நம்பி இறங்காதே. வில்லங்கங்கள் இல்லாத சேவையில் ஒரு நிம்மதி இருக்கிறது. மிக முக்கியமான சேவை தாய்க்கு மகன் செய்யும் சேவையாகும். வங்காளத்து இந்துக்கள் காலையிலேயே தாயை வணங்குகிறார்கள். ஒரு தட்டிலே தன் தாயின் சுத்தமான காலை வைத்து அதை கங்கா தீர்த்தத்தால் கழுவி அந்த தண்ணீரையே குடிக்கிறார்கள். பெரும்பாலான வங்காள குடும்பங்களில் மாமியார் மருமகள் சண்டை பார்க்க முடியாது. சுவாமி விவேகானந்தர் சொன்னார், மனைவி என்ற இடத்தில் இந்திய பெண்மணி வகிக்கும் நிலை என்ன என்று நீங்கள் கேட்கிறீர்கள். அமெரிக்க குடும்பத்தில் அன்னைக்கு அளிக்கப்படும் நிலை யாதோ? ஈன்றெடுத்து புகழுக்கெல்லாம் பாத்திரமான அன்னையின் நிலை என்ன? 9 மாதங்கள் எனக்கு தன் உயிரை தரக்கூடிய அவள் எங்கே? நான் எவ்வளவு தீயோன் ஆனாலும் எவ்வளவு இழிந்தவன் ஆனாலும் தன் அன்பு என்றும் மாறாத தாயின் நிலை எது?
ஒரு சிறிது யான் அவளை தவறாக நடத்தியதும் உடனே மனமுறிவு வேண்டி நீதிமன்றம் செல்லும் மனைவியோடு ஒப்பிடுங்கால் அத்தாய் எங்கே? ஓ அமெரிக்க மங்கையரே, அவள் எங்கே? எங்கே? நான் அவளை உங்கள் நாட்டில் காணவில்லை. நாங்கள் இறக்கினும் எங்கள் மனைவியரும் மக்களும் அவளுடைய இடத்தை அடைய வேண்டுமென்று விழைய மாட்டோம். எங்கள் தாய், அவளுக்கு முன்னால் நாங்கள் இறப்பதாயின் அவள் மடியில் மீண்டும் தலை வைத்தே இறக்க ஆசைப்படுவோம். அவள் எங்கே? பெண் என்பது வெறும் உடலோடு மட்டும் உறவுபடுத்தக்கூடிய ஒரு பெயர்தானா? ஊன் ஊனோடு ஒட்டி கொண்டிருக்க வேண்டும் என்பதை போன்ற லட்சியங்களை எல்லாம் கண்டு இந்தியா நெஞ்சு நடுங்குகிறது. இல்லை இல்லை மங்கையே, மெய்யோடு தொடர்புடைய எதனோடும் உன்னை தொடர்பு படுத்துதல் கூடாது. என்றென்றைக்கும் அப்பெயர் புனிதமாக்கப்பட்டுவிட்டது. காமம் என்பதே என்றும் அணுகாத, தீய நினைவுகள் என்றும் நெருங்காத ஒரு பெயர்தான் தாய். அதுதான் இந்தியாவின் லட்சியம். உங்களில் கத்தோலிக்க திருச்சபையைச் சேர்ந்த பிச்சையேற்கும் சந்நியாசிகள் இருக்கிறார்கள் அல்லவா? எங்கள் நாட்டில் அது போன்ற ஓர் ஒழுக்க முறையை பின்பற்றும் ஒரு பரம்பரை இருக்கிறது. நான் அதை சார்ந்தவன். விளங்க கூற வேண்டுமானால் ஆடை முதலியன அதிகம் இன்றி வீடுதோறும் சென்று பிச்சை ஏற்று அதனால் உயிர் வாழ்ந்து மக்கள் விரும்பும்போது உபதேசித்து கிடைத்த இடத்தில் உறங்குவது போன்ற ஒரு நெறியை பின்பற்றுவோர் ஒவ்வொரு பெண்மணியையும் தாயே என்றுதான் அழைக்க வேண்டும். ஒவ்வொரு பெண்ணையும் சிறுமியையும் கூட அம்மா என்றுதான் அழைக்க வேண்டும். இதுதான் என் நாட்டு பழக்கம். மேற்கு நாட்டுக்கு வந்தும் அதே பழக்கம் நிலை பெற்ற காரணத்தால் பெண்களை பார்த்து ஆம் தாயே என்ற போது அவர்கள் திடுக்கிட்டார்கள். அவர்கள் ஏன் அப்படி அஞ்சி நடுங்க வேண்டும் என்பது எனக்கு விளங்கவில்லை. பிறகே காரணத்தை கேட்டறிந்தேன். தாய் என்றால் வயது முதிர்ந்தவள் என்று அவர்கள் எண்ணுவதே அதற்கு காரணம். மிகச் சிறந்ததான தன்னலங் கருதாத துயரெல்லாம் பொறுக்கும் என்றும் மன்னிக்கும் தாய்மையே இந்திய பெண் இனத்தின் லட்சியம். மனைவி பின்னே நிழல் போன்று நடந்து வருவாள். மனைவி தாயின் வாழ்க்கையை அடியுற்றி நடக்க வேண்டும். அதுவே அவள் கடமை. ஆனால் தாயே அன்பின் உருவம். அன்னையே வீட்டை ஆள்பவள். வீட்டிற்கு தலைவியும் அவளே. குழந்தை குறும்பு செய்தால் அதை கண்டிப்பவன் தந்தை. எப்போதும் குழந்தைக்கும் தந்தைக்கும் இடையே புகுந்து அணைப்பவள் தாய். இது இந்தியாவில் உள்ள நிலை. இங்கே இதற்கு நேர்மாறாய் இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். குழந்தையை கடிந்து கொள்வது தாயின் தொழில். பாவம் அப்பாவியான தந்தை குறுக்கிட்டு சமாதானம் செய்பவன். லட்சியங்கள் எப்படி வேறுபடுகின்றன கவனித்தீர்களா? நான் குறை கூறுவதாக எண்ணக்கூடாது. நீங்கள் செய்வது முற்றிலும் நன்றே. ஆனால் எங்கள் வழியோ பல ஊழிகளாய் போதிக்கப்பட்டு வழிவழியாக வருவது. பிள்ளையைச் சபிக்கும் தாயை பற்றி நீங்கள் கேள்விப்பட இயலாது. அவள் சுபாவம் எப்போதும் மன்னிக்கும் சுபாவமே. எப்பொழுதும் மன்னிப்பே. பரலோகத்திலுள்ள எங்கள் பிதாவே என்று சொல்வதற்கு மாறாக நாங்கள் எப்போதும் தாயே என்றுதான் கூறுவோம்.
அக்கருத்தும் அச்சொல்லும் இந்தியர் நெஞ்சிலே என்றும் எல்லையற்ற அன்புடன் தொடர்பு கொண்டிருக்கின்றன. நிலையற்ற நம் உலகிலே அன்னையின் அன்பே ஆண்டவன் அன்பிற்கு அண்மையிலே அமைந்து கிடப்பது. அம்மா தாயே, கருணை காட்டுக. நான் தீயோனாக, பல குழந்தைகள் தீயவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் தீய தாய் ஒரு போதும் இருந்ததில்லை என்றார் மகான் ராமபிரசாதர். இதுதான் இந்தியாவின் நிலை. அத்தகைய தாயை தெய்வமாக கருதி அவளுக்கு செய்யும் சேவையை முதற் சேவையாக கொள்ள வேண்டும். நல்ல மனைவி வாய்த்தவன் அந்த மனைவிக்கே கூட சேவை செய்வதில் தவறில்லை. சேவை தாயிடம் தொடங்கி தாய் நாடு என்று வளர்ந்து தெய்வ சேவையில் முடிவடைகிறது. இத்தகைய சேவைகளில் தன்னை அர்ப்பணித்து கொண்டவன் இருக்கின்ற ஆடைகளை அணிந்து கொள்ளுவான். ஆனால் அதை அழுக்கில்லாமற் பார்த்து கொள்ளுவான். கிடைக்கின்ற உணவை சாப்பிடுவான். ஆனால் அது ஆரோக்கியமானதா என்பதை மட்டும் கவனிப்பான். எல்லாவற்றுக்கும் மனதுதான் காரணம். இந்த நிலையை இயக்கத்தில் இயங்காமை என்பார்கள். அதாவது இயங்கிக் கொண்டே இயங்காமல் இருப்பது. கடலின் மேற்பகுதி இயங்கும் போது அடிப்பகுதி இயங்காமல் இருக்கிறதல்லவா? அதுபோல ஒரு நாள் சமைக்க முடியாது என்று மனைவி படுத்துவிட்டால் இவன் தானே சமையல் செய்வது என்று சந்தோஷமாக ஆரம்பிப்பான். அதை பார்த்து அவளே வந்து சேர்ந்து கொள்வாள். நிம்மதி வந்துவிடும். அடம் பிடிக்கின்ற பிள்ளையை அடிக்க மாட்டான். அரவணைத்து கொண்டு போவான். துரோகம் செய்கின்ற நண்பர்களை மன்னித்துவிட்டு விலகி விடுவான். கூலியை குறைத்து கொடுக்கும் முதலாளிக்கு கடவுள் கூலி கொடுப்பார் என்று நிம்மதியடைவான். நோய் வரும்போது இது கர்மவினை என்று ஆறுதல் அடைவான். கடன் வரும்போது அமைதியாக அதனை சமாளிப்பான். தாயின் சேவையில் வாழ்வை தொடங்குகிறவன் தர்மம் தவறி போக மாட்டான். இறுதியில் தெய்வத்தோடு ஐக்கியமடைவான். உலகத்துக்கு அவனே தெய்வமாக காட்சியளிப்பான். இப்போதும் சேவையை பற்றி உங்களிடம் பேசுவதற்கு நான் காஞ்சி பெரியவர்களையே துணைக்கு அழைக்கிறேன். மனிதனாக பிறந்தவனுக்கு எவ்வளவோ பாக்கியங்கள் உண்டு. எல்லா பாக்கியங்களுக்கும் மேலான பாக்கியம் பிறருக்கு சேவை செய்வதே. சேவை என்று தெரியாமலே அனைவரும் நமது குடும்பத்துக்காக சேவை செய்கிறோம். அதோடு நமக்கு சம்பந்தமில்லாத குடும்பத்துக்கும் ஊருக்கும் நாட்டுக்கும் சர்வதேசத்துக்கும் நம்மால் முடிந்த சேவை செய்ய வேண்டுமென்கிறேன். நமக்கு எத்தனையோ கஷ்டங்கள், உத்தியோகத்தில் தொந்தரவு, சாப்பாட்டுக்கு அவஸ்தை, வீட்டுக்கவலை இத்தியாதி இருக்கின்றன. நம் சொந்த கஷ்டத்திற்கு நடுவில் சமூக சேவை வேறா என்று எண்ணக்கூடாது. உலகத்துக்கு சேவை செய்வதாலேயே சொந்த கஷ்டத்தை மறைக்க வழி உண்டாகும். அதோடு கூட அசலார் குழந்தைக்கு பாலூட்டினால் தன் குழந்தை தானே வளரும் என்றபடி நம்முடைய பரோபகாரத்தின் பலனாய் பகவான் நிச்சயமாக நம்மை சொந்த கஷ்டத்திலிருந்து கை தூக்கிவிடுவான். ஆனால் அதை இப்படியொரு லாபநஷ்ட வியாபாரமாக நினைக்காமலே பிறர் கஷ்டத்தை தீர்க்க நம்மாலானதை செய்ய ஆரம்பிக்க வேண்டும்.
ஆரம்பித்துவிட்டால் போதும். அதனால் பிரத்தியார் பெறுகிற பலன் ஒரு பக்கம் இருக்கட்டும், நமக்கே ஒரு சித்த சுத்தியும் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் ஏற்பட்டு அந்த வழியில் மேலும் மேலும் செல்லுவோம். மனிதர்களுக்கு மட்டுமின்றி மாடு போன்ற ஜீவன்களுக்கும் சேவை செய்ய வேண்டும். பழைய நாளில் கால்நடைகளுக்காகவே குளம் வெட்டுவது, அவை உராய்ந்து தினவு தீர்த்து கொள்வதற்கு அங்கங்கே கல் போடுவது என்று வைத்துக் கொண்டிருந்தார்கள். தினமும் ஒவ்வொருவரும் ஒரு மாட்டுக்கேனும் ஒரு பிடி புல் கொடுப்பதை கோ கிராசம் என்று பெரிய தர்மமாக சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறது. கிராசம் என்றால் ஒரு வாயளவு. ஆங்கிலத்தில் புல்லை கிராஸ் என்பது கூட இதிலிருந்தே வந்திருக்கலாம். யாகம், யக்ஞம், தர்ப்பணம், திவசம் முதலியன இந்த உலகத்திலிருப்பவர்களுக்கு மட்டுமின்றி மற்ற உலகத்திலிருப்பவர்களுக்கும் நம் சேவையை விஸ்தரிக்கின்றன என்ற உணர்வோடு அவற்றை செய்ய வேண்டும். இவையெல்லாம் மந்திரத்தோடு சேர்த்து செய்யப்படும் சேவை. நம்மை போல் சேவை செய்ய விருப்பம் உள்ளவர்களை எல்லாம் சேர்த்து கொண்டு எல்லாரும் ஒரு சங்கமாக ஒரே அபிப்பிராயமாக இருந்து கொண்டு சேவை செய்வது சிலாக்கியம். அப்படி பலர் கூடி செய்யும்போது நிறைய பணி செய்ய முடியும். சத்தியத்தாலும் நியமத்தாலும் இப்படிப்பட்ட சங்கங்கள் உடையாமல் காக்க வேண்டும். பரோபகாரம் செய்பவர்களுக்கு ஊக்கமும் அத்தியாவசியமான அவமானத்தையும் பொருட்படுத்தாத குணம் வேண்டும். பொழுதுபோக்கு என்று ருசியாக தின்கிற இடத்திலும் கண்களை கவர்கின்ற காட்சி சாலைகளிலும் பொழுதை வீணாக்குவது தவறு. இந்த பொழுதை பிறருக்கு சேவை செய்வதில் செலவிட வேண்டும். வாழ்க்கை தொல்லைகளிடையே கொஞ்சம் உல்லாசமாக பொழுதுபோக்குவது ஒரு தப்பா என்று கேட்பீர்கள். உங்களுக்கு சொல்கிறேன், பரோபகாரமாக சேவை செய்தால் அதுவே விளையாட்டு, அதுவே இன்பம். கிருஷ்ண பரமாத்மா இப்படித்தான் வெளியிலே விளையாடுவதாக தெரிந்தாலும் உள்ளே அத்தனையும் பரோபகார சேவையைத்தான் செய்தான். எத்தனை பேருடைய எத்தனை எத்தனை கஷ்டங்களை விளையாட்டாகவே போக்கடித்தான். குன்றை தூக்கி பிடித்தது விளையாட்டு மாதிரி இருக்கும். ஆனால் கோபர்களை காப்பதற்காகவே அத்தனை பெரிய மலையை பாலகிருஷ்ணன் தூக்கினான். சின்ன குழந்தை விஷம் கக்கும் காளிங்கன் படத்திலே நர்த்தனம் செய்தது. வெளியில் பார்த்தால் விளையாட்டு, உண்மையிலேயே அதுவும் ஜனங்களை காத்து அவர்களுக்கு நீர்நிலையை மீட்டு தருவதற்காக செய்த சேவைதான். இப்படித்தான் எத்தனையோ சேவை. அவனை போல் விளையாடியவனும் இல்லை, அவனை போல சேவை செய்தவனும் இல்லை என்று கிருஷ்ண பரமாத்மாவின் உதாரணத்தில் பார்க்கிறோம். லௌகீக சேவை மட்டும் இல்லை, ஞானம், விளையாட்டு எல்லாம் அவனிடம் ஒன்றாக இருந்தன. துளி கூட பற்றுதல் இன்றியே இத்தனையும் செய்தான். சிரித்து கொண்டே சாந்தமாக இவ்வளவையும் செய்தான். அதனாலேயே அனாயாசமாக செய்ய முடிந்தது. நம்மிடம் சிரிப்பும் சாந்தமும் எப்போதும் இருக்க வேண்டும். தைரியம், ஊக்கம் இவற்றோடு. பகவான் எடுத்த பல அவதாரங்களில் கிருஷ்ண அவதாரத்தில்தான் சேவை அதிகம். ராம அவதாரத்திலும் சேவைக்கென்றே ஆஞ்சநேய சுவாமி வந்தார். இவர்கள் இருவரையும் ஸ்மரித்து நாமும் சுத்தமான உள்ளத்துடன் எந்த சுயநலமும் கருதாமல் எவ்வித விளம்பரத்துக்கும் ஆசைப்படாமல் சேவை செய்ய வேண்டும்.
நமக்கு தீட்டு ஏற்பட்டால் அச்சமயத்தில் உலகோடு சேர முடியாமல் ஒதுங்கி இருக்கிறோமல்லவா? அவ்விதமே உலகுக்கு உபயோகமாக சேவை செய்யாத ஒவ்வொரு நாளும் நமக்கு தீட்டு நாள் என்று கருதி அவரவர் தம்மாலான சேவைகளில் ஈடுபட வேண்டும். ஜீவராசிகளுக்கு செய்கிற உபகாரத்தால் சகல பிராணிகளுக்கும் மாதா பிதாவாக இருக்கப்பட்ட பரமேசுவரனுக்கே பூஜை பண்ணியதாக ஆகிறது. இதைத்தான் திருமூலர் திருமந்திரத்திலும் சொல்லியிருக்கிறார். நடமாட கோயில் நம்பர் கொன்றியில் படமாக கோயில் பகவத் கதாமி. இதற்கு அர்த்தம் மக்களுக்கு செய்கிற உதவி சாக்ஷாத் ஈசுவர பிரீதியாக செய்கிற பூஜையே ஆகும் என்பது. இவ்வாறு சேவையில் நிம்மதி என்ற தலைப்பில் தான் எழுதிய Arthamulla indumadham என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் இந்த ஒரு சுவாரஸ்யமான தத்துவ கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் Arthamulla indumadham என்ற புத்தகத்தின் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.